ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி இன்றைக்கி ஒரு கிறிஸ்மஸ் கேக் தான் செய்ய செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையானது ஃப்ரூட்டி ஃப்ரூட்டி, அப்புறம் அந்த குட்டி சிவப்பு கலர் செரி பழம், அப்புறம் முந்திரி, பாதாம், கருப்பு திராட்சை, சிவப்பு திராட்சை, அப்புறம் இது வந்து நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி தூள் தான். அதுக்கப்புறம் அதை நல்லா இது பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு நான் திரும்பவும் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கினேன். இதை எடுத்து ஊற்றி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம், ஏன்னா மண் இருக்கும் அதில் கண்டிப்பாக. அதனால் ஃபில்ட்ரு பண்ணி திரும்பவும் அதே பாத்திரத்துலேயே ஊற்றியாச்சு. இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ட்ரை ஃப்ரூட்ஸ், அது எல்லாத்தையுமே என்ன பண்ணலாம், நம்ம அதில் போட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து அந்த அது அதில் இருக்கிறது எல்லாமே நல்லா வெந்துடணும். இது நல்லா கொதிச்சிருதுங்களா? இது நல்லா வந்து கொதித்து வெந்த பிறகு இதை நல்லா ஆற வச்சிடணும். நம்ம ஆற வச்சுட்டு இது ஒரு அஞ்சு முட்டை உடச்சி போட்டிருக்கேன். அஞ்சு முட்டை நல்லா இது பண்ணிக்கோங்க. இது வந்து சுகர் பவுடர் கொஞ்சமாக பண்ணுறதுக்கோசம் ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு மூணு கிராம்பு போட்டிருக்கேன். சுக்கு போட்டேன், அது நான் எடுக்க மறந்துட்டேன். லாஸ்ட்டாக சுக்கு போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா பவுடர் பண்ணிடலாம். பவுட்ரு பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணிக்கலாம். நல்லா பீட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கப் மைதா எடுத்துக்கிட்டேன் நான். ரெண்டு கப் மைதா, இது வந்து ஆரஞ்சு பழம் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கால் கப்பு கொக்கோ பவுடர், அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா போட்டிருக்கோம். அது ஒரு ஒரு கால் ஸ்பூன், குட்டி ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கோம். நான் ரொம்ப சேர்க்கலை, கம்மியாக தான் எல்லாமே சேர்த்து நான் எல்லாமே கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இது வந்து பீட்டரில் நான் பண்ணிக்கிட்டேன். நம்ம கரண்டியில் கூட நம்ம பண்ணிக்கலாம், பீட்டர் இல்லைன்னா. அதுக்கப்புறம் வந்து அந்த நம்ம கருப்பட்டி போட்டு காய்ச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நட்ஸ் எல்லாம் அதை அதில் போட்டு கலந்தாச்சு. கலந்தால் இந்த கலரில் தான் இருக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் ஒரு கப்பு ஆயில், அதுக்கப்புறம் ஒரு ஒரு குட்டி மூடியில் வெண்ணிலா எசன்ஸ் போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம கரண்டியில் நம்ம கரண்டியில் தான் கலக்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பாத்திரத்தில் ஊற்றி நல்லா ம இது பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் உப்பு போட்டு ஸ்டாண்டு போட்டு வச்சுட்டு இந்த அந்த பாத்திரத்தை அதில் வச்சாச்சு. நம்ம கேக்கு மாவு அதில் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நட்ஸ் எல்லாம் போட்டு மூடி வச்சு ஒரு ஐம்பது நிமிஷம் வச்சேன் நான். வச்சு அது ஆறின பிறகு தான் நான் எடுத்தேன். வெந்திருக்கான்னு பார்த்தேன், நல்லா வெந்திருக்கு. ஆறின பிறகு தான் நான் எடுத்தேன். இப்போ பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்ட்டு. நல்லா வந்திருக்கு. நீங்களும் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பாத்திரத்தில் வந்து நம்ம நெய் தடவிக்கணும். நான் அந்த வீடியோ எடுக்கலை, ஏன்னா ஒரு வீடியோ நானே கை வச்சு எடுக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அந்த வீடியோ நான் எடுக்கலை. பாத்திரத்தில் நெய் தடவிட்டு நம்ம இந்த மாவு ஊற்றுனோம்னா ஒட்டாமல் வரும் நல்லா. நெய்யோ பட்டரோ இல்லைன்னா ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் இப்போ நம்ம செஞ்சுருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.